sivagangai மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோவிலூர் நாச்சியப்பா சுவாமிகளின் 14வது குருபூஜையை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மினி மாரத்தான் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
sivagangai மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோவிலூர் நாச்சியப்பா சுவாமிகளின் 14வது குரு பூஜையை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மினி மாரத்தான் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. போட்டிகள் தளக்காவூர் கருப்பர் கோவில் வளாகத்தில் ஆரம்பித்து கோவிலூர் மடாலயம் முன்பு நிறைவு பெற்றது. இந்த போட்டிகள் 4 பிரிவுகளாக நடத்தப்பட்டது. நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வெற்றி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் பதக்கங்கள் அணிவித்து சிறப்பிக்கப்பட்டது. கோவிலூர் ஆண்டவர் கல்வி குழுமங்களில் பள்ளி கல்லூரி முதல்வர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கங்களை அணிவித்து சிறப்பு செய்தனர். இப்போட்டிக்கான ஏற்பாட்டினை கோவிலூர் ஆண்டவர் உடற்கல்வியியல் கல்லூரி முதல்வர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் இணைந்து மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர்.
கொஞ்சம் ஸ்லோவாக போடா, அவங்க ஓடியாரதாவது கொஞ்சம் அவங்கள ஃபாலோ பண்ணுறா.